பிடித்து கொடுக்க வேண்டிய கடமை தமிழக காவல்துறைக்கு இருக்கு காவல்துறையை கையில் வைத்திருக்க கூடிய முதலமைச்சர் சொல்றாரு கோயம்புத்தூர்ல என்னுடைய மகன் உட்பட முப்பத்தஞ்சு அமைச்சர்ல பெஸ்ட் அமைச்சர் இவராமா ஆனா ஒரு நாள் அமைச்சர் ஆவாரு கை வந்துருச்சு பெஸ்ட் அமைச்சர் இவருன்னு ஒருத்தர் காட்டுறாரு அவருடைய தம்பி இடி கேஸ்ல அக்யூஸ்டு இன்னும் தமிழ்நாட்டுல எங்க எல்லாத்துக்குமே தெரியும் தூக்கிட்டு வந்துடலாம் அவர் காலையில ஆனா காவல்துறை கைது பண்ணாது அப்ப நான் ஜாமீன் அமைச்சர்னு சொல்லாம என்ன சொல்றதுங்க இதை உச்ச நீதிமன்றம் சொல்றாங்க இவ்வளவு வேகமாக இவருக்கு நீங்க அமைச்சர் பதவி கொடுக்கறதுனால எங்களுக்கே பயமா இருக்கு சாட்சி எல்லாம் வச்சிருப்பாங்களா பதிமூணாம் தேதி பொறுத்திருப்போம் என்ன உச்ச நீதிமன்றத்தில் சொல்றாங்க பார்ப்போம் அப்ப நான் ஜாமீன் அமைச்சர் என்று சொல்வதில் என்னன்னா ரெண்டாவது நான் கேட்ட கேள்வி அதானி அம்பான் பிஜேபி நீங்க கொடுத்தீங்களே சரி இது அதிமுக கொடுத்தாங்க நான் கொடுக்கல அதுக்கப்புறம் எழுபத்தி ஏழு ரூபாய் கொடுத்தீங்களே கமுத்தில அது என்னோட செகண்ட் அறிக்கையில் இருக்கும் இதுல பெனால்டி சார்ஜ் இருநூத்தி முப்பது கோடி கொடுத்தீங்களே கொடுத்தீங்களா அதையே நீங்க காட்டல ஐநூத்தி முப்பது கோடியோட ஏன் மறைச்சிங்க ரெண்டாவது இதுல இப்போ ஜென்ரேட் பண்ண நீங்க ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் ஜென்ரேட் பண்ணதுல அதானிக்கு எழுபத்தி ஏழு கோடி ரூபாய் கொடுத்தீங்களே அதுவும் செகண்ட் அறிக்கையில டாக்குமெண்டோட அதானியினுடைய ரிப்போர்ட்ல இருந்து அந்த பேராவை காப்பி பண்ணி ஆங்கிலத்தில் பேஸ் பண்ணிருக்காங்க இதுல உருட்டல் மிரட்டல் எம்எல் அறிக்கை கொடுத்ததுக்கு எம்எல் கேஸ் போடுவாங்களா யோ நீ எல்லாம் என் மேல கேஸ் போட்டு ஈடி கேஸ்ல உள்ள போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கின தலை விதி இல்லீங்களா ஒரு வருஷம் ஜெயில கம்பி என்ன இதுல ஆக்ஸ்போர்ட் பல்கலை போய் படிச்சா நீ பத்தி நான் தனியா ஆக்ஸ்போர்ட்ல படிக்கணும் நானு ஆக்ஸ்போர்ட்ல தனியா இருக்காச்சு கிளாஸ் எடுப்பாங்களானே ஆக்ஸ்போர்ட்ல ஒரு குரூப்ல போன அது கூட போன பதினோரு பேர் ரகசியம் எனக்கு தெரியும் வெப்சைட் போய் டைப் பண்ணிங்க போனே வெப்சைட்ல போட்டிருக்கேன் ஷெவ்னிங் குருக்கள் வெப்சைட்ல யார் பதினோரு பேர் எல்லாருக்கு ஃபோட்டோ இருக்கு எஃப்சிடி ஆஃபீஸ் போங்க எல்லாம் போட்டிருக்கான் இது ஒரு விஞ்ஞானம் இது ஒரு அமைச்சர் வேணுமா அதனாலதான் நான் சொல்றேன் நான் ஆக்ஸ்போர்ட்ல படிக்கிற அதே நேரத்துல இந்த ஜாமீன் அமைச்சரும் படிச்சாரு எங்க படிச்சாரு புலால் சிறையில கம்பி என்றத படிச்சாரு அவரு ஒரு பக்கம் படிச்சாரு நான் லண்டன்ல படிச்சேன் அதனால ஃபெயிலான ஸ்டூடண்ட் பாஸ் ஆன ஸ்டூடெண்ட் பார்த்து புறாம் பெறுறது நம்ம ஊர்ல சகிதம் தானா கம்பி என்ற அமைச்சர் நீ பார்த்து புறாம் பெறாரு கேட்ட கேள்விக்கு பதில் வரும் அதான் நீ கொடுத்தியா இல்லையா கொடுத்த நோத்துக்க இல்லன்னா ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் எழுபத்தி கோடி ரூபாய் கமுதி ப்ராஜெக்ட் கொடுத்தியா இல்லையா கொடுத்த நோத்துக்க அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை கிட்ட விட்டு இந்த ஜாமீன் அமைச்சு என் மேல கேஸ் போடு தைரியம் இருந்தா என் மேல கேஸ் போடியா பாத்தலாம் சரியான அப்பா அம்மா பிறந்த என் மேல கேஸ் போட்டு பார்த்தலாம் நான் தெரியவா கேட்கிறேன் தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும் ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் சொல்ற அளவுக்கு என் அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிருச்சா சரியான ஆள் அந்த போடியா பாத்தலாம் நீ போடு கேட்க முடியாது நான் பாத்துறேன் நீ எங்க கூட்டி போவே பாத்தார கூடி போடு போலீஸ் உங்க கையில இருக்கு போடு முதலமைச்சர் உனக்கு தான் நெருங்கிய நண்பர் நீ தான் ஒரு பையன் மாதிரி சொல்றீங்க மகனை விட முக்கியமான அமைச்சர் போய் சொல்லு காலில் விழு ஆனா டிஜிபி சொல்லி மேல கேஸ்டி உள்ளதை பார்த்தலாம் நியாயத்தை பேசினா அந்த ஊர்ல மிரட்டல் கேட்ட அமைச்சர் பதி கேட்ட அமைச்சர் பதி நாயத்தை பேசினா மிரட்டல் தான் அந்த அறிக்கை ஸ்ட்ராங்கா கொடுத்தான் நான் மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள் இந்த உருட்டல் மிரட்டலுக்கு எல்லாம் பயப்படுறாள் நான் ஊர்ல உட்காந்து ஆடு மேய்ச்சிட்டு போய் அதுக்கெல்லாம் பயந்து தான் இங்க வந்து உங்களை அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் பாரு நான் இந்த மாதிரி ஆள் எல்லாம் ஓட பண்ணுங்கிறதுக்காக தான் நான் தவமா எடுத்து அரசியலுக்கு வந்திருக்கேன் தவமா வந்திருக்கேன் நீங்க அப்படியே மிரட்டி உருட்டி அப்படியே மிரட்டி பார்த்துருவீங்க நான் கேட்பது ஒரே ஒரு கேள்வி இரண்டாவது முறையும் அதானி சொல்லு அறிக்கையை படிக்கிறதே கிடையாது அத்தனை இருக்காங்க எதுவுமே தெரியும் எழுதி கொடுக்கிறதா அமைச்சர் படிக்கிறாங்க என் அறிக்கையை தூக்கி ஐஏஎஸ் ஆஃபிசர் கொடுத்த டேஞ்சர் கூட கொடுத்தா அவனே பார்த்து பண்ணி கொடுத்துருவான் அதை வந்து பிரஸ்ல ஒப்பிக்கணும் வேற அமைச்சருக்கு என்ன என்னை மாதிரி உட்காந்து டைப் படிக்கிற வேலையா இங்க நான் சிங்கிள் மேன் ஆர்மியா உட்காந்து டைப் படிக்கணும் கூகுள் பண்ணணும் அதானி ரிப்போர்ட்ட பார்க்கணும் இத்தனை வேலை செய்யணும் எனக்கு ஐஏஎஸ் ஆஃபிசர் இருக்காங்களா செக்ரட்டரி இருக்காங்களா எல்லாம் அரசியல் நண்பர்கள் இருக்கிறாங்க அத்தனை ஐஏஎஸ் ஆப்சர் வச்சிருக்கிறீங்க டேஞ்சர் கூட ஒரு ஆள்கிட்ட கொடுத்து டைப் படியா டைப் அடிச்சு அதானி கொடுத்தியா கேட்ட கேள்விக்கே சொல்லாம ஆக்ஸ்போர்டு போனதை பத்தி நீதான் உள்ளூர் ஸ்கூல்லயே படிச்சேன் படிச்சேன்னா எனக்கு தெரியாது தமிழருக்கு வேண்டியதான் நான் ஆக்ஸ்போர்ட் போனதெல்லாம் பெருமையாக சொல்லிங்க ஐயா காமராஜர் ஐயா படிக்காத நான் பெருமையை போய் சொல்கிறேன் எனக்கு படிப்பு தேவைப்பட்டுச்சு நான் படிக்க போனேன் யாரும் நான் குறைஞ்சனா நோண்டுன்னா இன்னொருத்தர் படிக்காத தப்புன்னு சொன்னா எனக்கு அறிவு தேவைப்பட்டது நான் தேடி போனேன் அதன் மூலமா என்னை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் என்று நினைக்கின்றேன் படிக்காதவங்களை தப்பு நேப்பா சொல்லியிருக்கணும் நீ புலால் சிறையில் தம்பி என்னவெல்லாம் கம்பி எண்ணிட்டு இருக்கணும் அதை விட்டுட்டு இவன் ஆக்ஸ்போர்டு போனாரு பதினோரு பேர் போனாரு அப்படி இப்படி நான் எங்கேயாச்சும் போன கூட சொன்னேன் தான் கேள்வி கேட்கறீங்க சீமானாங்கிட்ட போய் கேள்வி கேட்கறீங்க அவர் பதில் சொல்றாரு நான் எங்கேயாச்சும் கூட சொன்னேன் நான் ஆக்ஸ்ஃபோர்ட் போனேன் நான் சொல்லாம தானே போனேன் நீங்களாதான் செய்தி போட்டேன் ஆனால் மறுபடியும் திமுக அமைச்சர் சொல்லக்கொள்ள விரும்புகின்றேன் மறுபடியும் நான் கிளாக்கை ரீவைன் பண்ணி ஒரு வருஷத்துக்கு பின்னாடி போக விரும்பல ஆரோக்கியமான அரசியலை பண்ணுங்க நானும் ஆரோக்கியமான இந்த தெரு தெருநாய் மாதிரி மோப்பம் பிடிக்காத வேலை அங்கே ஆரோக்கியமான அரசியல் செய்வதற்காக வந்திருக்கேன் நீங்க பண்ண ஒன்னொன்னையும் மோப்பம் பிடிச்சி மோப்பம் பிடிச்சி டெய்லி தொலாவி தொலாவி பத்திரிகை மட்டும் கொடுக்கறதா என் வேலை நினைச்சு நினைச்சுதான் என் வேலை அது இல்லைங்க என் வேலை எங்க ஆரோக்கியமான அரசியல் பண்றதுக்காக வந்திருக்கேன்

இவருடைய சொந்த தம்பி வாண்டட் அக்யூஸ்ட் ஆஃப் இடி பிடித்து கொடுக்க வேண்டிய கடமை தமிழக காவல்துறைக்கு இருக்கு காவல்துறையை கையில் வைத்திருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்றாரு கோயம்புத்தூர்ல என்னுடைய மகன் உட்பட முப்பத்தஞ்சு அமைச்சர்ல பெஸ்ட் அமைச்சர் இவராமா ஆனா ஒரு நாள் அமைச்சர் ஆவாரு தை வந்துருச்சு பெஸ்ட் அமைச்சர் இவருன்னு ஒருத்தர் காட்டுறாரு அவருடைய தம்பி இடி கேஸ்ல அக்யூஸ்ட் இன்னும் தமிழ்நாட்டில் எங்க இருக்காரு எல்லாத்துக்குமே தெரியும் கருவு பண்ணி இன்னைக்கு நைட் தூக்கிட்டு வந்துடலாம் அவர் காலையில் ஆனா காவல்துறை கைது பண்ணாரு அப்ப நான் ஜாமீன் அமைச்சர்னு சொல்லாம என்ன சொல்றதுங்க இதே உச்சநீதிமன்றம் சொல்றாங்க இவ்வளவு வேகமாக இவருக்கு நீங்க அமைச்சர் பதவி குடுக்கறதுனால எங்களுக்கே பயமா இருக்கு சாட்சியலா வச்சிருப்பாங்களான்னு பதிமூணாம் தேதி கொடுத்துருப்பேன் என்ன என்ன உச்சநீதிமன்றத்தில் சொல்றாங்க பாப்பா அப்ப நான் ஜாமீன் அமைச்சர் ரெண்டு சொல்றதுல என்னன்னா ரெண்டாவது நான் கேட்ட கேள்வி அதானி அம்பான் பிஜேபி நீங்க கொடுத்தீங்களே

யோ நீ எல்லாம் என் மேல கேஸ் போட்டு ஈடி கேஸ்ல உள்ள போன நீ எல்லாம் கேஸ் போட்டு எஃப்ஐஆர் வாங்கணும் என் தலை விதி இல்லீங்களா ஒரு வருஷம் ஜெயில கம்பி என்ன இதுல ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கு போய் படிச்சேன் நீ பத்தி நான் தனியா ஆக்ஸ்போர்ட்ல படிக்கணும் எப்ப சொன்னு ஆக்ஸ்போர்ட்ல தனியா இருக்காச்சு கிளாஸ் எடுப்பாங்களானே ஆக்ஸ்போர்ட்ல ஒரு குரூப்ல போன அது கூட போன பதினோரு பேர் ரகசியம் எனக்கு தெரியும் வெப்சைட் போய் டைப் பண்ணிங்க போன அன்னைக்கே வெப்சைட்ல போட்டிருக்கேன் ஷெவ்னிங் குருக்கல் வெப்சைட்ல யார் பதினோரு பேர் எல்லாம் இருக்கு போட்டோ இருக்கு எஃப்சிடி ஆஃபீஸ் போங்க எல்லாம் போட்டிருக்கான்

அதை விட்டுட்டு சுத்தி சுத்தி இந்த வளைக்கிற வேலை எங்கிட்ட விட்டு அந்த ஜாமீன் அமைச்சு என் மேல கேஸ் போடு தைரியம் இருந்தா என் மேல கேஸ் கோடியா பாத்திரலாம் சரியான அப்பா அம்மா பிறந்த என் மேல கேஸ் போட பாத்திரலாம் நான் தெரியவா கேட்கிறேன் தமிழ்நாடு அரசியல்ல ஒரு மாற்றத்தை பார்க்கணும் ஜெயிலில் இருக்கிற அமைச்சர் சொல்ற அளவுக்கு என் அரசியல் அந்த அளவுக்கு மோசமாயிருச்சா சரியான ஆள் அந்த போடியா பாத்தலாம் நீ போடு கே குடியாச்சு நான் பாத்துறேன் நீ எங்க கூட்டி போவேன்னு பாத்துறேன் போடு போலீஸ் உங்க கையில இருக்கு போடு முதலமைச்சர் நெருங்கிய நண்பர் நீ தான் ஒரு பையன் மாதிரின்னு சொல்றீங்க மகனை விட முக்கியமான அமைச்சர் போய் சொல்லு தாழ்ல விழு ஆனா டிஜிபி சொல்லி மேல கேஸ்டி போய் பார்த்தலாம் நாயத்தை பேசினா அந்த ஊர்ல மிரட்டல் ஆனால் கேட்டால் அமைச்சர் பது கேட்ட அமைச்சர் பதி நாயத்தை பேசினா மிரட்டல் அதனாலதான் தான் அறிக்கை ஸ்ட்ராங்காக கொடுத்துறேன் மரியாதை கொடுக்கக்கூடிய ஆள் இந்த உருட்டல் மிரட்டலுக்குலாம் பயப்படுற ஆள் நான் ஊர்ல உட்காந்து ஆடு மேட்ச்சிட்டு இருப்பேன் அதுக்கெல்லாம் பயந்துதான் இங்க வந்து அரசியல் பண்ணிட்டு இருக்கேன் மாதிரி நான் இந்த மாதிரி ஆள் எல்லாம் ஓட ஒண்ணுங்கிறக்காக தான் நான் தவமா எடுத்து அரசியலுக்கு வந்திருக்கேன் தவமா எடுத்து வந்திருக்கேன் நீங்க அப்படியே மிரட்டி உருட்டி அப்படியே மிரட்டி பார்த்துருவீங்க நான் கேட்பது ஒரே ஒரு கேள்வி இரண்டாவது முறையும் அதானி கொடுக்கலன்னு சொல்லு அறிக்கையை படிக்கிறதே கிடையாது அத்தனை ஐஏஎஸ் ஆஃபிசர் கூட இருக்காங்க இவருக்கு எதுவுமே தெரியும் ஐஏஎஸ் ஆஃபிசர் எழுதி கொடுக்கறதான் அமைச்சர் படிக்கிறாங்க என் அறிக்கையை தூக்கி ஐஏஎஸ் ஆஃபிசர் கொடுத்த டேஞ்சர் கூட கொடுத்து அவனே பார்த்து பண்ணி கொடுத்துருவான் அத வந்து பிரஸ்ல ஒப்பிக்கணும் வேற அமைச்சருக்கு என்ன என்னை மாதிரி உட்காந்து டைப் படிக்கிற வேலையா இங்க நான் சிங்கிள் மேன் ஆர்மியா உட்காந்து டைப் படிக்கணும் கூகுள் பண்ணணும் அதானி ரிப்போர்ட்ட பாக்கணும் இத்தனை வேலை செய்யணும் ஐஏஎஸ் ஆஃபிசர் இருக்காங்களா செக்ரட்டரி இருக்காங்களா எல்லாம் அரசியல் நண்பர்கள் இருக்கிறாங்க அத்தனை ஐஏஎஸ் ஆஃபீஸர் வச்சிருக்கிறீங்க டேஞ்சர் கோல ஒரு ஆள்கிட்ட கொடுத்து டைப் அடியா டைப் அடிச்சு அதானே கொடுத்தியா கேட்ட கேள்விக்கே சொல்லாம ஆக்ஸ்போர்டு போனதை பத்தி நீ தான் உள்ளூர் ஸ்கூல்லயே படிச்சேன் படிச்சேன் எனக்கு தெரியாது தமிழ் இருக்க வேண்டியதான் நான் ஆக்ஸ்போர்ட் போனதெல்லாம் பெருமையா சொல்லிங்க ஐயா காமராஜர் ஐயா படிக்காத நான் பெருமையை எப்போன்னு சொல்றேன் எனக்கு படிப்பு தேவைப்பட்டுச்சு நான் படிக்க போனேன் நான் யாராச்சும் குறைஞ்சனா நோண்டுனா இன்னொருத்தர் படிக்காத தப்புன்னு சொல்லணும் எனக்கு அறிவு தேவைப்பட்டது நான் தேடி போறேன் அதன் மூலமா என்னை மெருகேற்றிக் கொள்ள வேண்டும் நினைக்கிறேன் நினைக்கின்றேன் படிக்காதவங்களை தப்புன்னு எப்படி சொல்லியிருக்கேன் நீ புலால் சிறையில் கம்பி எண்ணவன்லாம் கம்பி எண்ணிட்டு இருக்கணும் அதை விட்டுட்டு இவன் ஆக்ஸ்போர்டு போனார் பதினோரு பேர் போனார் அப்படி இப்படி நான் எங்கேயாச்சும் போன கூட சொன்ன நீங்களாக தான் கேள்வி கேட்குறீங்க சீமான கண்ட போய் கேள்வி கேட்குறீங்க அவர் பதில் சொல்கிறார் நான் எங்கேயாச்சும் கூட சொன்னேன் நான் ஆக்ஸ்போர்ட் போனேன் நான் சொல்லாமல் தானே போனேன் நீங்களாக தான் செய்தி போட்டேன் ஆனால் மறுபடியும் திமுக அமைச்சர்களுக்கு சொல்லக்கொள்ள விரும்புகின்றேன் மறுபடியும் நான் கிளாக்கை ரீவைன் பண்ணி ஒரு வருஷத்துக்கு பின்னாடி போக விரும்பலை ஆரோக்கியமான அரசியலை பண்ணுங்க நானும் ஆரோக்கியமான இந்த தெரு தெருநாய் மாதிரி மோப்பம் பிடிக்காத வேலை அங்க ஆரோக்கியமான அரசியல் செய்வதற்காக வந்திருக்கு நீங்க பண்ண ஒன்னொன்னையும் மோப்பம் பிடிச்சு மோப்பம் பிடிச்சு டெய்லி தொலாவி தொலாவி பத்திரிகை மட்டும் கொடுக்கறதா என் வேலையை நிறைய நினைச்சுதான் என் வேலை அது இல்லைங்க என் வேலை எங்க ஆரோக்கியமான அரசியல் பண்றதுக்காக வந்திருக்கு அது தயவு செஞ்சு மறுபடியும் பழையபடி ஒரு வருஷத்துக்கு மாதிரி கொண்டு போய் விடாது